வணக்கம் நண்பர்களே. ஒருத்தங்க உங்களை கஷ்டப்படுத்தினால் திருப்பி நீங்கள் போய் அவங்கள ஏதாவது பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்தினா நீங்கள் பட்ட கஷ்டம் சரியாகும்னு நினைக்கிங்க? சரியாக போகிறதே கிடையாது. என்னடா இது, நம்ம ஒன்றுமே பண்ணலையே, நம்மளை ஏன் கஷ்டப்படுத்துகிறாங்க, நம்ம கரெக்டாக தானே இருந்தோம், அவங்கள ஏதாவது பண்ணணும், இந்த எண்ணத்தை அப்படியே மாற்றணும். ஏன்னா நம்மளோட நல்லதுக்காக தான், அவங்களுக்காக நான் பேசலை, நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன். நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களை மறுபடியும் பதிலுக்கு அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷப்பட்டு நமக்கு ஆறுதல் கிடைக்கும்னு நினைக்கிங்க? கிடையவே கிடையாது. இன்னும் கஷ்டம் அதிகமாக தான் ஆகும். கொஞ்சம் உட்காந்து யோசிங்க, எதுக்கு அவங்க நம்மளை இப்படி பேசுனாங்க, ஏன் அவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னு கொஞ்சம் அவங்களோட சுச்சுவேஷனில் இருந்து யோசிச்சு பாருங்க. ஒரு மூணாவது மனுஷனாக நின்று என்ன பிரச்சனைன்னு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, என்னடா இதுதானா, இதுக்கு போயா நம்ம இப்படி கோவப்படுறோம், இதுக்கா பழி வாங்கணும்னு நினைக்கிறோம், இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு நினைக்க தோணும். நம்மளை நிம்மதியாக இருக்க விடாத, நம்மளை சந்தோஷமாக வைக்காத எந்த ஒரு சிந்தனையோ மனிதனோ நமக்கு தேவையே கிடையாது. அவங்கள பற்றின எண்ணமே நமக்கு தோணக்கூடாது. கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்க கற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை ஒதுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு நாலாவது டைம் அஞ்சாவது டைமில் கொஞ்சம் தள்ளி நின்று நினச்சிங்கன்னா இவ்வளோதானா அப்படின்னு நினைக்க தோணும்.